அனைவருக்கும் வணக்கம். சற்று வெளியான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிட்வா புயல் நாளை மாலைக்கு பின் வலுவிழக்கும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பா தற்போது எந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் அதிகமான சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தான் பிரீஃபாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் நான் சொல்ற என்ன தகவல் உங்களுக்கு முழுமையாக சேரும். குறிப்பா இந்த செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கை கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிலவிய ஒரு டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்துள்ளது எனவே இது ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. புயல் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கை பகுதியில் இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர், அதாவது கிழக்கே வேதாரண்யத்திலிருந்து தென்கிழக்கே நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலில் பார்த்தீங்கன்னா தெற்கு அதாவது தென்கிழக்கு நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் பார்த்தீங்கன்னா ஆஹ் புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த புயல் பார்த்தீங்கன்னா மேலும் வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து நாளை அதிகாலை, அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில வட தமிழகம் மற்றும் புதுவை அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும் அப்படின்ட்டு ஒரு குறிப்பா சொல்லியிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில நகரும் பொழுது வட தமிழகம் குறிப்பா புதுவை கடலோர பகுதியிலிருந்து இன்று நள்ளிரவுல ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா நாளை அதிகாலை ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மாலை இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவக்கூடும் அப்படின்ட்டு குறிப்பா சொல்லியிருக்காங்க. சென்னை உள்ளிட்ட வட தமிழகத்தினுடைய கடற்கரைக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரை டிட்வா புயல் நாளை மாலை நெருங்கி வரும் சொல்லியிருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்கள்ல நாளை காற்றின் வேகம் வந்து எண்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் அப்படின்ட்டு செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. இதனால பெரும் சேதம் ஏற்பட்ட இலங்கையில பாத்தீங்கன்னா பெரும் துயரம் ஏற்பட்ட நிலையில தற்போது தமிழகத்துல இன்னும் அதிகமான வாய்ப்பு மழைக்கு இருக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ மழை பற்றி வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.